அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி மாதம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று ஆடி மாத முதல் செவ்வாய்க்கிழமை கடன் தொல்லைகள், பண நெருக்கடிகள் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ ஒரே நாளில் மூன்று எளிய வழிபாடுகளை சொல்லப் போகின்றேன். முழு பக்தியோடு இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் அம்மாவுடைய அருளாலும் முருகப்பெருமானுடைய அருளாலும் ஈசனுடைய அருளாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை செய்ய மறந்து விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள். இந்த ஆண்டு வரலட்சுமி தாய்க்கு பெருநெல்லி செடி வேர் மற்றும் மல்லிச்செடி வேர் மற்றும் தாமரை விதைகளை கொண்டு கலசம் கட்டி அம்மாவை வணங்குங்க. சுபிட்சத்தோடு நீங்கள் வாழலாம். இந்த கலசம் எப்படி கட்டணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த கலச செட்டு உங்களுக்கு வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து வாங்கிக்கோங்க. கலச செட்டு வாங்குற அத்தனை பேருக்கும் பதினோரு வரலட்சுமி தாயினுடைய தாந்திரீகங்கள் சொல்லித்தரப்படும். ஆடி மாதம் பொதுவாகவே மங்களகரமான மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ரொம்ப விசேஷமானது. ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, இப்படி ஒவ்வொரு நாளும் விசேஷமான நாள் தான். இந்த வருடம் ஆடி செவ்வாய் நான்கு செவ்வாய் எந்தெந்த தேதியில் வருகின்றது? இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இப்படி நான்கு செவ்வாய் வருது. ஒவ்வொரு செவ்வாயிலையும் ஒவ்வொரு விசேஷமான பூஜை, ஒவ்வொரு விசேஷமான பலன் இந்த வருடம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல் செவ்வாய் இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அந்த அன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னா தேய்பிறை பிரதோஷ நன்னாள். ரொம்ப அருமையான நாள் பாருங்க. தேய்பிறை பிரதோஷம், ஆடி செவ்வாய், ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லையெல்லாம் நீங்கி, பண நெருக்கடியெல்லாம் நீங்கி, கொடுத்த பணம் திரும்பி வரத்துக்கு அல்லது கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான எல்லா அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள் அந்த நாள். நான் சொல்ற எளிய வழிபாட்டை செஞ்சுட்டா போதும். இந்த வழிபாடை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ரொம்ப கடன் தொல்லை அதிகமாக இருக்கு சாமி, தாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க அன்று விரதமாக இருந்து இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா கூடுதல் நன்மை. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இல்லை சாமி, விரதம் எங்களால் இருக்க முடியாது, வழிபாடு மட்டும் பண்றோம் அப்படின்னா வழிபாடு மட்டும் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டு பூஜை அறையில ஐந்து தீபங்கள் ஏற்றுங்கள். வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஐந்து தீபங்கள். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்புங்க, அல்லது வாழை இலை விரித்து அதற்கு மேலே விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க, அல்லது அரச இலை, இப்படி எது இருந்தாலும் சரி ஐந்து தீபங்கள் ஏற்றுங்கள். அந்த ஐந்து தீபத்திலையுமே நமது அற்புத தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி தீப எண்ணெய். நான் ஏன் இந்த எண்ணெயை உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நமது தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம் மற்றும் வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட மந்திர சக்தி தீப எண்ணெய். இப்போ ஒரு அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன், ஆடி மாதம் ஆஃபர். ரெண்டு லிட்டர் தீப எண்ணெய் மிக குறைந்த விலையில் தந்துட்டு இருக்கோம். இந்த தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்படி ஐந்து தீபங்கள் ஏற்றி ஏதேனும் இனிப்புகள், பழங்கள் அல்லது வேறு என்ன உங்க வீட்டில் இருக்கோ அதை நெய்வேத்தியமா வைத்து நான் சொல்ற மாதிரி வணங்கணும். முதல்ல விநாயகப் பெருமானை வணங்கிட்டு ஓம் சிவாய போற்றிவோம், ஓம் சிவாய போற்றிவோம், ஓம் சிவாய போற்றிவோம்னு இருபத்தி ஓரு முறை சொல்லணும். முதல்ல விநாயகப் பெருமானை வணங்கிட்டு அதன் பிறகு சிவாய போற்றிவோம் அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டணும். அதன் பிறகு ஓம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் மகாலட்சுமியே போற்றிவோம் அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் மீண்டும் காட்டுங்கள். அதன் பிறகு ஓம் கந்தா போற்றிவோம், ஓம் கந்தா போற்றிவோம், ஓம் கந்தா போற்றிவோம் அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு மீண்டும் தூபதீபம் காட்டுங்க. ஒரே நாள்ல மூன்று மந்திரங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரே பூஜையில மூன்று வழிபாடுகள் செய்த பலன் கிடைக்கும். சரிங்களா? இவ்வாறு செஞ்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டணும். உங்க வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. இன்னொரு தகவலை சொல்றேன், அதை செய்ய முடியும்னா இன்னும் சிறப்பா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். என்னன்னா, அன்று நீங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன்ல ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுங்க. அசல்ல ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுங்க, அல்லது எடுத்து வச்சிருங்க. இந்த கடனுக்கு இந்த பணம் அப்படின்னு எடுத்து நீங்க வச்சுட்டு நீங்க வழிபாடுகளை பண்ணுங்க. அதன் பிறகு அந்த பணத்தை எடுத்து பீரோல வச்சிருங்க. அந்த பணம் விரைவில் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பணத்தை ஈர்க்கும். இந்த சூட்சமத்தை செய்ய முடியும்னா தாராளமா செய்யுங்க. கடன் பிரச்சனை இல்லாம நிம்மதியா வாழுங்க என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அன்று தேய்பிறை பிரதோஷம் என்பதால் பிரதோஷ நேரத்துல உங்க வீட்டுல நீங்க ஸ்படிகலிங்கம் ஸ்படிகநந்தி இருந்தா, ஈஸ்வருடைய பானலிங்கம் இருந்தா, அல்லது வேற எந்த லிங்கம் இருந்தாலும் அதற்கு பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள். கூடுதல் நன்மை கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க சிவபெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. நாம் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று முதல் முறையாக பதினாறு உச்சிஷ்ட கணபதியினுடைய தந்திர எந்திர வித்தையை நாம் சொல்லித்தரப்போகின்ற வாட்ஸ்அப் குழு மூலமாக. அந்த வாட்ஸ்அப் குழுவினுடைய விளக்கத்தை சொல்வதற்காக ஒரு அறிமுக வகுப்பு இலவசமாக வாட்ஸ்அப்பில் நடத்துகிறேன். அந்த அறிமுக வகுப்பு வர ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்குது. அந்த அறிமுக வகுப்புல சேர்றதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு மெசேஜ் அனுப்புங்க. அந்த அறிமுக இலவச வகுப்பினுடைய லிங்க் கொடுக்குறேன். அதில் நீங்கள் சேர்ந்து அதில் நாங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டுட்டு விருப்பம் இருந்தால் விநாயகர் சதுர்த்திக்கு அந்த வித்தைக்கு அதுக்குண்டான கட்டணம் செலுத்தி நீங்கள் இணைந்து கொள்ளலாம். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.